அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சுமாஸ் vlogோட அன்பான வணக்கம். இப்போ சமீபத்தில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுலேயே நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், ஒரு லாங் வீடியோவாக நான் உங்களுக்கு இதை டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ தான் இது. இது பார்த்திங்கன்னா ஆகஸ்டில் வந்து பாப்பா வந்து பிஜி நீட்டில் வந்து ஒரு நல்ல டாப் ரேங்க் எடுத்திருந்தாங்கன்னு சொல்லி அவங்க வந்து கோச்சிங்க்கு போன ஒரு சென்டர் அவங்க வந்து நம்மளை இன்வைட் பண்ணி பாப்பாவுக்கு அவார்டு கொடுத்தாங்க. அந்த அவார்டுக்காக நாங்கள் சென்னை போயிருந்தப்போ ஸ்டேஜில் வந்து அவங்களுக்கெல்லாம் அவார்டு கொடுத்துட்டு வந்து பேரண்ட்ஸ் யாராவதெல்லாம் பேசுகிற மாதிரி இருந்தால் பேசுங்க அப்படின்னு சொன்னப்போ எனக்கு வந்து நான் போகும்போதே எனக்கு மனசுக்குள்ளே ஒரு இது, ஏன்னா நம்ம கண்டிப்பாக பேசணும், ஏன்னா அந்த படிப்போட இதெல்லாம் வந்து ரொம்ப மனசுக்குள்ளே பெரிய ஏக்கங்களாக இருந்த ஒரு ஆள் நான். நல்லா படிக்கணும், அதாவது ரொம்ப பெரிய அளவுலையெல்லாம் நான் படிப்பேன்னு சொல்ல மாட்டேன், ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஆனால் மேக்ஸ் எல்லாம் நல்லா போடுவேன். எனக்கு படிக்கணுங்கிறது ஒரு ஆசை. ஆனால் வந்து அப்போத்த சூழ்நிலையெல்லாம் பெருசாக படிக்க வைக்கல. 12th முடிஞ்சு ஒரு கொஞ்ச நாள்லேயே கல்யாணம் அப்படின்னு அப்புறம் ஃபேமிலிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பெருசாக ஸ்டடீஸ் எல்லாம் முடியலேன்னுங்காட்டி அதை அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிற தாட் மட்டும் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. எவ்வளவு கஷ்டங்கள் எது வந்தாலும் நம்ம குழந்தைகளை எப்படியாவது நல்லா படிக்க வச்சிடணும்னு. ஆனால் சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது இருந்தே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஷேர் பண்ணிடுவேன் நான் அவங்கக்கிட்ட. சொல்லி சொல்லியே தான் வளர்த்துவேன். அதாவது கஷ்டப்பட்டு படிச்சிட்டோம்னா நம்ம அப்புறம் பின்னாடி நம்ம லைஃப் லாங் வந்து நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி ஒன்று ஒன்றுக்கும் பயந்து நிற்க வேண்டியதில்லை. படிப்பு வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்கும், பெரிய அளவில் ஒரு தைரியத்தை கொடுக்கும். நீ எதை வேணாலும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு வந்து மனசில் ஒரு பெரிய தைரியத்தை அந்த படிப்பு கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். இது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா என்னோடய அனுபவத்தில் பார்த்திங்கன்னா பாப்பாவை ஸ்கூலெல்லாம் படிக்க வைக்கும்போதும் கூட நான் இந்த அளவுக்கு வந்து பேச மாட்டேன். நான் வந்து அதாவது நார்மலாக பேசுவேன், அதே ஒழிய ஒரு மோட்டிவேஷனாகவோ இல்லை ஒரு அனுபவ பாடமாகவோ எதுவும் எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் பாப்பா +2 முடித்தப்போ ஒரு நல்ல ரேங்க் எடுத்திருந்தாங்க. அதே போல் அவங்க வந்து என்ட்ரன்ஸ், அதாவது நீட்டில் வந்து இதுதான் என்னோடய பெரிய பொண்ணு, இப்போ வந்து ஸ்டேஜில் அவார்டு வாங்கிட்டு நிற்கிறது தான் என்னோடய பெரிய பொண்ணு அக்ஷயா அவங்க பேர். பார்த்திங்கன்னா அவள் 12th முடிச்சிருந்தப்போ அப்போவெல்லாம் வந்து டைரெக்டாக கவுன்சிலிங்கெல்லாம் வந்து சென்னையில் தான் நடக்கும். நாங்கள் வந்து சென்னை போயிருந்தோம் 2018. அப்போது ரிலேட்டிவ் சர்க்கிள்லையெல்லாம் எனக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நானும் படிக்கலை, எங்கள் வீட்டில் அவரும் வந்து ஸ்கூல்ஸ், நாங்கள்லாம் ரெண்டு பேருமே படிக்காதனால எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு காம்ப்ளெக்ஸு, பயம், எங்கே யார்கிட்ட போய் என்னென்னு கேட்குறது, ரெண்டு குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போய் நம்ம கேட்டால் அவங்க தப்பாக நினைப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் பயம் பயம்னு ரொம்ப எங்களை வந்து அந்த பயமே வந்து சூழ்ந்து இருந்தது. அப்படி நேரத்தில் நான் வந்து ரிலேட்டிவ் சர்க்கிளில் எல்லாம் என்ன சொல்லியிருந்தேன்னா, இது மாதிரி பாப்பாவுக்கு கவுன்சிலிங்னால் வருவீங்களா அப்படின்னெல்லாம் கேட்கும்போது அவங்கெல்லாம் கொஞ்சம் தயங்கின மாதிரி ஒரு ஃபீல் பண்ண மாதிரி சொன்னாங்க. அப்போ முடிவெடுத்தேன், இனி வந்து நம்ம குழந்தைகளை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்ற வரைக்கும் நம்ம வந்து யார்கிட்டையும் போய் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு எதுவாக இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ்லேயே பேசலாம், இங்கிலீஷ் நம்மளுக்கு தெரியாது அப்படிங்கிறத விட நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கோம், எதாக இருந்தாலும் தைரியமாக முதல்ல பேசலாம் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய தைரியத்தை கொடுத்தது என் பொண்ணோட படிப்பு. எப்போ அவள் MBBS சீட்டு வாங்கி அவளை கை கோர்த்து அந்த ஓமந்தூரார் அந்த பில்டிங்குள்ளே வந்து கவுன்சிலிங்க்கு உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா ஒன்றுமே தெரியாது, எதுவும் தெரியாத ஒரு பெண்ணாக தான் நான் என் பொண்ணை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போனேன். ஆனால் எப்படி பாரதி கண்ட புதுமை பெண் மாதிரி நெஞ்சை நிமித்தி நேர்கொண்ட பார்வையும் அப்படி ஒரு உள்ள மனசுக்குள்ளே எல்லாம் அப்படி ஒரு படபடப்பு. எனக்கு என் பொண்ணு மார்க் வாங்கிட்டா அவள் அந்த சீட்டை வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள். தூக்கம் வராது, சாப்பாடு இருக்காது, எதுவுமே எனக்கு தோணாது. மனசுக்குள்ளே ஃபுல்லாக எப்படியாவது அந்த சீட்டை நல்லபடியாக அவளுக்கு வாங்கி கொடுத்தரணும், அவள் எப்படியாவது அவள் மார்க் வாங்கிட்டா, ஆனால் அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுக்கலைன்னா ஏதாவது தப்பாக போயிருமோன்னு ஒரு பயம் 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 பயம். இந்த பயமெல்லாம் உடஞ்சது எப்போன்னா என் பொண்ணை கை கோர்த்துட்டு உள்ளே போய் சீட் எடுத்துகிட்டு வெளியே வரும்போது எனக்கு என்னமோ பெரிய லெவலில் சாதிச்சிட்டோம், இனி எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து இதை போட்டுட்டு அங்கே வந்து சீட்டு இது மாதிரி கோயம்புத்தூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் ESI ஹாஸ்பிட்டலோட இதில் சிங்காநல்லூரில் பாப்பாவுக்கு MBBS seat கிடச்சிது. அதை எடுத்துகிட்டு வெளியே வந்து திரும்ப ஊருக்கு அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட டேஸ்க்குள்ளே அட்மிஷன் போட்டுறணும்னு சொல்லிட்டாங்க. ஊருக்கு கிளம்பி வரும்போது ஃபோன் எடுத்து, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ், அதாவது நம்மளோட என்ன ஒரு ஃபீலிங்ஸ்னாலும் உடனே அது வந்து ஸ்டேட்டஸ் மூலியமாக தான், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலியமாக தான் எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படி வந்து நான் வந்து வள்ளுவர் நம்மளுக்கு கொடுத்த திருக்குறளில் ஒன்று, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகளை, மகனைங்கிறத நான் மகளைன்னு போட்டு மகளை பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்ன்னு இருக்கு இல்லைங்களா திருக்குறள். நான் இப்போ பதட்டத்தில் தப்பாக சொல்லிட்டேனே என்னமோ தெரியல. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த ஒரு இதையை வச்சு என்னோடய பொண்ணோட ஃபோட்டோ வச்சு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அத்தனை ஆனந்த கண்ணீர். கடவுள் எல்லா கடவுளுக்கும் அப்படி நன்றி சொன்னேன். ஏன்னா எங்களோட எண்ணங்கள் தூய்மையாக இருந்தது. அந்த தூய்மைக்குண்டான ஒரு வெற்றியாக ஒரு பரிசாக என் பொண்ணோட படிப்பு, அவளுக்கு கிடைச்ச சீட்டு, அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடமும் எனக்கு கடவுள் நின்னார்.
யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் எங்கள் குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் போகும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எங்களுக்கு யார் அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு கரெக்டான வழிகாட்டியாக இருப்பாங்களோ அவங்களோட கான்டாக்ட் கிடச்சிது. அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக போய் அவளுக்கு நல்லபடியாக சீட்டு எடுத்து கொடுத்து நல்லபடியாக அவளும் படித்தா. ஆனால் அவங்க அப்பா சொல்கிறது அதுதான், நீ ஒரு டாக்டரே ஆனாலும் எந்த நேரத்துலையும் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறைய சர்வீஸ் பண்ணுமா, நிறைய இல்லாதவங்களுக்கு உன்னால் முடிஞ்ச ஹெல்ப்பெல்லாம் பண்ணணும். நீ வந்து ஃப்ரீயாக மருத்துவம் பார்க்குறது மட்டும் இல்லாமல் ரொம்ப முடியாதவங்க, அதாவது வசதி வாய்ப்பு இல்லாமல் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மாத்திரை மருந்து கூட உன்னால் முடிஞ்ச அளவு நீயாவே கொடுத்து பழகு, அவங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் நம்ம எப்போவும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லுவார். எங்கள் வீட்டுக்காரருங்க மனசளவில் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர். நான் சொல்கிறேன், அப்படி ஒரு நல்ல மனுஷன். நான் கடவுள்கிட்ட உண்மையாலுமே இதில் எல்லாம் எங்கள் அப்பாவுக்கு ஒரு பெரிய நன்றியை நான் சொல்லணும். ஏன்னா நான் வந்து நல்ல ஒரு படித்து ஒரு வேலையில் அப்படித்தான், ஏன்னா அப்போ பெருசாக நம்மளுக்கு வாழ்க்கை அனுபவம் எதுவும் இல்லை அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ ஒரு தூய்மையான உள்ளம். அவர் வந்து ஒருத்தவங்க ரோட்டில் போகிறவங்க ஒருத்தவங்க கஷ்டப்பட்டால் கூட உடனே கண் கலங்கிடுவார். அது மாதிரி ஒரு இலகுன மனசு. அப்போ வந்து எது ஒன்றுக்கும் சீக்கிரம் உடஞ்சும் போயிடுவார். அப்போ என் குடும்பத்துக்கு நான் தான் பலங்கிறது எல்லாம் இந்த தருணங்கள் எனக்கு உணர்த்துச்சு. அதோடு ஒன்றா எம்பிபிஎஸ் சீட் எடுத்தோம், நல்லபடியாக எம்பிபிஎஸ் கம்ப்ளீட் பண்ணோம். அடுத்து பாப்பா பிஜியும் படிக்கணுன்னா சரின்னு சொல்லி எங்களுக்கு பெருசாக அதை பற்றி தெரியாதுங்கிறதுனால அவளோட போக்கே அவள் என்ன சொன்னாலோ அது மாதிரி எல்லாம் அவளுக்கு கோச்சிங் சென்டர் எல்லாம் சேர்த்தி விட்டோம். அதே போல் பிஜி நீட் எக்ஸாம் எழுதுனா, அந்த எக்ஸாம் எழுதும்போதும் நான் உங்கள்கிட்ட எல்லாம் இது மாதிரி பாப்பா ஒரு எக்ஸாம் எழுத வந்திருக்கா, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் யாரும் விஷ் பண்ணல, நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னேன். நிறைய பேர் விஷ் பண்ணீங்க. உங்களோட வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் பளிச்சு அவள் வந்து பிஜிலேயும் டாப் ரேங்க் எடுத்துட்டா. அதே போல் நல்ல ஒரு மெடிக்கல் காலேஜில் இப்போ பிஜியும் கிடச்சிருச்சு. பிஜியில் எம்டி எடுத்திருக்கிறா, பீடியாட்டிக்ஸ் எடுத்திருக்கிறா. மதுரை மெடிக்கல் காலேஜில் பாப்பாவுக்கு நல்லபடியாக சீட்டும் கிடச்சிருச்சுங்க. ஓரளவுக்கு அவளையும் அதில் செட்டில் பண்ணி அவளோட ஸ்டடீஸ் நல்லபடியாக போயிட்டுருக்குது. நீங்கள் எப்போவும் சுமதிக்காவுக்கு ஆதரவாகவும் ஆறுதலாகவும் இருங்க. அதே போல் நிறைய உங்கள் குழந்தைகக்கிட்ட நிறைய நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்தோம் அப்படிங்கிறத குழந்தைங்கிட்ட நிறைய பேசுங்க. அவங்களுக்கு எந்த விதத்தில் சொன்னால் புரியுமோ அது மாதிரி சொல்லுங்கள். எங்கள் ஃபேமிலிக்குள்ளே நாங்கள் 4 பேரும் நல்லா ஷேர் பண்ணிக்குவோம். குழந்தைங்க ஸ்கூல் காலேஜ் எங்கே விட்டு வந்தாலும் என்ன நடந்தாலும் 4 பேருமா உட்காந்து பேசுவோம். சாப்பிடும்போதாகட்டும், ஒரு டீ சாப்பிட்றதாகட்டும், எல்லோரும் சேர்ந்து. இது வந்து நிறைய அந்த ஃபேமிலி ஒன்றா இருந்து ஷேர் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய பலம். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபேமிலியை நம்ம நல்லா பார்த்துக்கலாம். நம்ம குழந்தைகளை நல்ல விதமாக வளர்த்தி நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம்.